இது பீஸ் ரேட் ஆகுது. ஒரு பீஸ் வந்து 25 ரூபா. எவ்வளோ பெரிய சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மீடியமாக தான் எடுத்தேன். இதோட பெருசு, இதோட சின்னது எல்லாமே இருக்குது. நல்லா இருக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இது வந்து எப்படி இருக்குது பாருங்கள்.
meal planner ஃப்ரூட் கட்டிங் அப்படின்னாலே என்னென்னா, முதல்ல கட் பண்ணையிலேயே பாதியை நம்ம சாப்பிட்றணும்.
மீல் பிளானரில் எனக்கு கொஞ்சம் பிடிக்காத ஒர்க்கு, கொஞ்சம் இல்லை ரொம்பவே கொஞ்சம் எரிச்சலாக இருக்கிற ஒர்க்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வெண்ணெயை எடுத்து வைக்கிறது தாங்க.
ஹாட் வாட்டரில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துட்டு கட் பண்ணி.
Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி ஒரு meal planner வீடியோ தான் பார்க்க போகிறோம். meal planner அப்படின்னா நான் வந்து ப்ரீ குக் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நம்ம சட்டுன்னு வந்து திருப்பி ரீஹீட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி எந்த பிளானரும் கிடையாதுங்க. இந்த வீக்கு நான் என்னென்ன வெஜிடபிள் வாங்கியிருக்கேன், அதை எப்படி வந்து குக் பண்ண போகிறேன், அதுக்கு எந்த மாதிரி நம்ம வந்து மசாலா தடவி வைக்கலாம், எந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம், எதெல்லாம் நம்ம வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணணும், அந்த மாதிரி பிளானர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2 விதமான meal planner நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்கை நான் இந்த வீடியோ எண்டில் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து வெஜிடபிள்ஸ் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கீரை தான் காலையிலேருந்து அப்படியே இருந்து வாடி போச்சு.
மீல் பிளான் பண்ணுறதுக்கு முதல் ஸ்டெப்பே வந்து ஃப்ரிட்ஜு ஃப்ரீசர் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. எனக்கு ஃப்ரீசர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைஞ்சு தான் வலியுது. ஒரு சில ஐட்டம் மட்டும்தான் நான் வந்து ஃப்ரோசனாக யூஸ் பண்ணுவேன். அதனால் எனக்கு கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும். அதே மாதிரி நம்ம வந்து எந்த பாக்ஸில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணுவோமோ அந்த பாக்ஸையுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நார்மலாகவே நம்ம மார்க்கெட்டுக்கெலாம் போகிறதுக்கு முன்னால் அதுக்கு தேவையான பாக்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் எல்லாமே இந்த மாதிரி வந்து குவாலிட்டியான பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்லாம் கிடையாதுங்க. நிறைய ரீயூசபிள் பாக்ஸ் யூஸ் பண்ணுவேன். சில்வர் டிஃபன் பாக்ஸஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவேன். எல்லாமே நான் வந்து காலையிலேயே கழுவி கிழுவி எடுத்து ட்ரை பண்ணி வச்சுட்டேன், நமக்கு வேலை ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
இது பார்த்திங்கன்னா ஹோம்மேட் வெண்ணெய் கிட்டத்தட்ட 1/2 கிலோ இருக்கும். இது இப்படி பேக் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம பிரித்து 100 100 கிராம் வச்சுட்டா கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் மெல்ட் ஆகி வரட்டும். காலிஃப்ளவர் பார்ப்பீங்க, நினைப்பீங்க என்னடா 2 காலிஃப்ளவர் இவ்வளோ சைஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி வழக்கமாக பிக் பஸாருக்கு பார்த்தீங்கன்னா நான் ஈவினிங் தான் போவேன். அன்றைக்கி வந்து மார்னிங் போயில தான் பார்த்தேன்னா இது பீஸ் ரேட் ஆகுது. ஒரு பீஸ் வந்து 25 ரூபா. எவ்வளோ பெரிய சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மீடியமாக தான் எடுத்தேன். இதோட பெருசு, இதோட சின்னது எல்லாமே இருக்குது. ஸோ 2 காலிஃப்ளவர் எடுத்துட்டேன். ஒன்று வந்து கட் பண்ணி ஃப்ரீசரில் போட்டுக்கலாம், எல்லா குருமா எல்லாத்துக்குமே போட்டுக்கலான்ட்டு. இன்னொன்று நம்ம மசாலா தடவி வச்சுட்டோன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த இது பார்த்தா நினைப்பீங்க, என்னடா கால் இது எடுத்து வச்சுருக்காங்க, கத்தாழை எடுத்து வச்சுருக்காங்க, இது என்ன ப்ராசஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஸ்கின் கேருக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லை. ஆனால் இது நல்லா இருக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இது வந்து எப்படி இருக்குது பாருங்கள். க்ளீன் பண்ணிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம், ஸ்கின் கேர் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது சக்ஸஸ் ஆனால் உங்ககிட்ட நான் ரெசிபி ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த பட்டர் பீன்ஸ் ஆல்ரெடி உரித்து ஃப்ரீசரில் வச்சுருந்தது தான், ஃப்ரோஸ் பண்ணி வச்சுருந்தது. ஆனால் இந்த தடவை நான் வாங்கியிருந்த பட்டர் பீன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிங்கிஷாக இருக்குது. உரித்து பார்த்தாலுமே ஒயிட் அண்ட் பிங்க் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. அதான் ரெண்டு சேமாக. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. தனியாக இவ்வளோ நாள் இந்த மாதிரி ஒயிட்டு தான் வாங்கியிருக்கேன். ரெண்டும் அந்த டிஃப்ரெண்ட் பாருங்கள். கம்மியாக தான் இருந்தது. அதனால் அந்த ஒயிட் பீன்ஸ் இந்த சைடும் அந்த பிங்க் கலர் பீன்ஸ் இந்த சைடும் வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டும் ஒன்று தான். இது கொஞ்சம் குண்டு குண்டு குண்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி அடுத்தது வந்து ஃப்ரூட்டுனா இதுதான். எல்லா ஃப்ரூட்டையும்லாம் நான் கட் பண்ணி வைக்கிறது இல்லைங்க. தர்பூசணி இருந்தால் அதை கட் பண்ணி வைப்பேன். இன்றைக்கி வந்து கொய்யா வந்து கட் பண்ணி வச்சிடலாம். கழுவி எடுத்து இந்த பிங்க் கலர் கொய்யா இருக்குது பாருங்கள். ஏன்னா சட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அது. இதை கழுவிட்டாமா. இது பார்த்தீங்கன்னா அந்த பெரிய எக் பிளான்ட் இருக்குல்ல, அது வாங்கியிருக்கேன். இதை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த தந்தூரி அல்லது அந்த கிரில் பண்ணுற மாதிரி மசாலா தடவலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் இப்போ பண்ண போகிறதில்ல. பண்ணையில் உங்களுக்கு நான் அது காட்டுறேன் எப்படி பண்ணணுன்ட்டு. பேபிகார்ன் பார்த்தீங்கன்னா இன்னும் நான் என்ன டிசைட் பண்ண, ஃப்ரைட் ரைஸா இல்லது கோல்டன் ஃப்ரையா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணல. கோல்டன் ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இதை ஜஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஹாட் வாட்டரில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துட்டு கட் பண்ணி உங்களுக்கு அரிசி மாவு, உப்பு, மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டா டக்குன்னு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது ஃப்ரீஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரிட்ஜ்லேயே நீங்கள் 1 வீக் வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப நேரம் வேக விட்டுறக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் பாயில் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறீங்கன்னா இதை ஒன்றுமே பண்ணாதீங்க, அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணி வச்சுப்பேன். பிள்ளைங்க அப்படியே வந்து ஃபோர்க் வச்சு குத்தி சாப்பிட்ற மாதிரி. சாதா கொய்யாவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சா அந்த அளவுக்கு இருக்காது. இந்த பிங்கு கொய்யா வந்து கட் பண்ணி வைக்கல நல்லா இருக்குது, அப்படியே இருக்குது. அதுக்காக வந்து நீங்கள் 4-5 நாள்லாம் ஸ்டோர் பண்ணாதீங்க. 1 or 2 days வச்சுட்டு எடுத்துடுங்க.
பொதுவாக மீல் பிளானரே வந்து நீங்கள் வந்து 1 வீக் மேலே வந்து பிளான் பண்ணாதீங்க. ஒரு 5 டேஸ் அதான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வைக்கையில் வந்து சில காய்கறிகள் நல்லாயிருக்கும், சில இது நல்லா இருக்காது. ஆனால் இந்த ஃப்ரோசன் ஐட்டம், முருங்கைக்காய் இதெல்லாம் நீங்கள் தாராளமாக 1 வீக் மேலேயே வச்சுக்கலாம். meal planner, ஃப்ரூட் கட்டிங் அப்படின்னாலே என்னென்னா, முதல்ல கட் பண்ணையிலேயே பாதியை நம்ம சாப்பிட்றணும், நமக்கு போக தான் மிச்சம். ஏன்னா குடமிளகா இதெல்லாம் கட் பண்ணி வைக்க போகிறதில்ல. இதெல்லாம் எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக சமைச்சா தான் நல்லாயிருக்கும். இந்த தடவை 2 மாங்காய் கிடச்சிதுன்னு, மாம்பழம் கிடச்சிதுன்னு வாங்கியிருக்கேன். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து குக்கிங்க்கு யூஸ் பண்ண போகிறோம். கிரேவி இல்லை குருமாலெல்லாம் போடுவோம், காலிஃப்ளவர் கறி பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ரொம்ப வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ்லேயே நீங்கள் 1 வீக் தாராளமாக வச்சுக்கலாம். நீங்கள் அதுக்கு மேலே வைக்கிறதா இருந்தால் தான் ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் எடுத்து வைக்கணும். இதே வந்து நம்ம மசாலா தடவி காலிஃப்ளவர் 65க்கோ இல்லை அந்த மாதிரி கோபி மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து கட் பண்ணிவிட்டு எந்த சைஸில் வேணுமோ, ரொம்ப பெரிய சைஸாக எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் சின்ன சைஸாக கட் பண்ணிவிட்டு காம்பை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெல்லிஸாக கட் பண்ணி விட்ருங்க. காம்பை கொஞ்சம் அகலமாக இருக்கக்கூடாது, திண்ணமாக மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் எப்படி நம்ம மசாலா போடுறதுன்னு பார்த்துடலாம். காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹாட் வாட்டரில் ஊற வச்சுருவாங்க. நீங்கள் ஹாட் வாட்டரில் ஊற வச்சிங்கன்னா பாதி வெந்த மாதிரி ஆயிருங்க. அப்போ நம்ம எவ்வளோ ஃப்ரை பண்ணாலுமே ரொம்ப கிறிஸ்பினஸ் இருக்காது. ஓரளவு ஹீட்டாக இருக்கிற மாதிரி வெந்நி ஊற்றிக்கலாம். வெந்நி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ஊற வச்சுக்கணும். நான் மஞ்சப்பொடி போட்டு ஊற வைக்கிறதில்ல, நான் உப்பு மட்டும்தான் போட்டுப்பேன். இது ஒரு குறைஞ்சது ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ஊறின காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈரப்பதத்தை தொடச்சி எடுக்கக்கூடாதுங்க. லேசான ஒரு ஈரப்பதம் இருக்கையில் தான் நம்ம மசாலா போடுறோம், அப்போ தான் ஒட்டும். உப்பு, மிளகாத்தூள் இதை முதல்ல போட்டுக்கலாம். மிளகாத்தூள் காரமான மிளகாய்த்தூள் கொஞ்சமும் காஷ்மீரி சில்லி பவுடரும் போடுவேன். மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு மூணுமே சேர்த்துப்பேன். கார்ன்ஃப்ளவர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துப்பேன். கார்ன்ஃப்ளவர் கூடுனா கொஞ்சம் கடுகடுப்பு கொடுக்கும். அரிசி மாவு தாராளமாக போட்டுக்கலாம். இது 3 மாவையும் போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுறணும். சில சமயம் அந்த மசாலா ஒட்டாத மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சம் ஒரு கைப்பிடி தண்ணி தெளிச்சிட்டு மசாலாவை போட்டு பரட்டிக்கோங்க. வேறு கரம் மசாலா அதெல்லாம் எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். ஏன்னா காலிஃப்ளவருக்குனே ஒரு ஃப்ளேவர் இருக்குங்க. நம்ம எந்த மசாலா போட்டாலுமே அதில் சரியாக ஒட்டாது. மிளகாத்தூள், உப்பு, இந்த அரிசி மாவு சேர்த்தாலே உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும்.
நல்லா பெரட்டி எடுத்தாச்சு. நீங்கள் இந்த காலிஃப்ளவர் துண்டை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மசாலா கோட்டாக இருக்கணும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். லைட்டாக அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எல்லாம் தூக்கலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை ஒரு 2-3 பாக்ஸாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி கத்தாழை இது வரைக்கும் நான் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சதில்லை, ஸ்கின் கேரும் பண்ணினது இல்லை. இந்த தடவை தான் இதை ட்ரை பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. நான் இன்றைக்கி உங்களுக்கு கத்தாழை புதுசாக பண்ணுறதுனால இதை காட்டியிருக்கேன். ஆனால் யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஓமவல்லி இலை, தோட்டத்தில் இருக்க அந்த ஓமவல்லினா கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இலையை எடுத்து நான் கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன். அதே மாதிரி துளசி நிறைய இருந்தது அப்படின்னு சொன்னேன்னா அதையும் எடுத்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் காய வச்சு வச்சுப்பேன். இந்த குடிநீலாம் போடையில் அந்த கஷாயம் ஏதாவது போடையில் அதை போட்டு குடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். மீல் பிளானரில் எனக்கு கொஞ்சம் பிடிக்காத ஒர்க்கு, கொஞ்சம் இல்லை ரொம்பவே கொஞ்சம் எரிச்சலாக இருக்கிற ஒர்க்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வெண்ணெயை எடுத்து வைக்கிறது தாங்க. ஹோம்மேட் வெண்ணெய் இல்லை மொத்தமாக நீங்கள் வந்து ஹோம்மேட் வெண்ணெய் வாங்குறீங்க இல்லை செய்கிறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு உள்ளே வச்சா நமக்கு குக் பண்ணையில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்காது. நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி பட்டர் ஷீட் எடுத்து வச்சுட்டு ஒரு 100 100 கிராம் இல்லை 50 50 கிராமாக வந்து பிரித்து எடுத்து வச்சுப்பேன். சின்ன பேக் போட்டுக்கிட்டால் இப்போ நம்ம வந்து பேக்கிங்க்கு யூஸ் பண்ணையில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா 100 கிராம் பேக்காக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். லூஸில் கொஞ்சமாக மட்டும்தான் ஒரு பாக்ஸில் வச்சுப்பேன், நம்ம குக் பண்ணுறதுக்கு தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. ஆனால் இது வேலை எரிச்சலாக இருந்தால் கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மீல் பிளானரில் இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நான் உரித்து வைக்கிறது இல்லை. கேரட் பீன்ஸ்லாம் அந்த வீக் பிளான் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நான் கட் பண்ணி வைப்பேன். ஆனால் நான் இந்த வீக் யூஸ் பண்ணாதனால அதெல்லாம் கட் பண்ணி வைக்கல. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் ஸ்கூலில் எக்ஸாம் சமயத்தில் எப்படி மீல் பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.